அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஞாயிறுக்கு என்ன விசேஷம் என்று சொன்னால் ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை. ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமைக்கு என்ன விசேஷம் என்று சொன்னால் சூரியனுக்கு படையல் போடுகின்ற ஒரு நாள் இந்த ஆவணி மாதம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஆவணி என்பது ஒரு அற்புதமான ராசி, சிம்ம ராசி, ஒரு கம்பீரமான ராசி. அந்த சூரியன்தான் மற்ற எல்லா கிரகங்களுக்கும் ஒளி கொடுக்கின்றவனாக இருக்கின்றான். அவனை நட்சத்திரம் என்பார்கள், கிரகம் என்பார்கள். சூரியன், அந்த சூரியன் இல்லாவிட்டால் உலகத்திலே உயிர்கள் கிடையாது. அந்த சூரியனை தலைவன் என்று சொல்வார்கள். அவன் சகல சாஸ்திரங்களிலும் பண்டிதன் என்று சொல்வார்கள். இந்த உலகங்களுக்கு ஒளி தருகின்றவன் அப்படி என்று சொல்வார்கள். அந்த சூரியனுடைய மத்தியிலே இருக்கக்கூடிய அந்த நாராயண பிம்பம் அவனுக்கு அந்தர்யாமியாக இருக்கிறார் இல்லையா? அதனால் இந்த பெருமாளுக்கே சூரிய நாராயணன் என்கின்ற ஒரு பெரிய ஒரு பெருமை இருக்கிறது. இது ஆவணி மாதத்திலே சிம்ம ராசியிலே சூரியன் இருப்பார். அது அவருக்குரிய ஒரு அற்புதமான ராசி. அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை அவருக்குரிய நாள். இந்த சந்திரன் அனுஷம் கேட்டையில் இருக்கிறதாலே அன்னைக்கு எதிலே இருப்பார்னு சொன்னால் விருச்சிகத்திலே இருப்பார். விருச்சிகம் என்கிறது சிம்மத்துக்கு கேந்திரமாக இருக்கும். சிம்ம கேந்திரத்திலே சூரியன், சூரியனுக்கு கேந்திரத்திலே சந்திரன் இருக்க குரு மிதுன ராசியிலிருந்து பார்ப்பார். இது ஆறாவது ராசியாக இருந்தாலும் கூட இது கிட்டத்தட்ட அடுத்து ஏழாவது ராசிக்கு போய் குருவினுடைய நேர்பார்வையை பெறுகின்ற நேரம். இதுக்கு சந்திர அதியோக நாள் என்று சொல்வார்கள் இந்த ஜோதிட சாஸ்திரத்திலே. அப்படிப்பட்ட ஒரு நாள், அவ்வளவு அற்புதமான ஒரு நாளிலே நாம் சூரியனை காலையில் நமஸ்காரம் பண்ணணும். தினசரி நமஸ்காரம் பண்ணுறது நல்லது தான். ஆனாலும் ஆவணி மாதத்திலே சிலர் குடும்பங்களிலே இப்படிப்பட்ட வழிபாடு உண்டு. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி வீட்டையெல்லாம் பெருக்கி கோலம் போட்டு எல்லாத்தையும் பண்ணி ஒரு வாழை இலையில் தேங்காய் பழமெல்லாம் உடைச்சி வச்சு அன்னைக்கு சக்கரை பொங்கல் வச்சு அல்லது கோதுமை தானியத்தினாலே செய்யப்பட்ட ஒரு இனிப்பு பலகாரத்தை வந்து சூரியனுக்கு படைத்து சூரியன் உதயமாகின்ற பொழுது கிழக்கு நோக்கி அவனை வணங்கி அவனுடைய அருளாசியை பெறுவது என்பது ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை இல்லையா? ஞாயிறை போற்றுதும் ஞாயிறை போற்றும் என்பதுதான் சிலப்பதிகாரத்தில் முதல்ல சொல்கிறார் இல்லையா? திங்களை போற்றுதும் மாமழை போற்றுதும் என்னட்டு. காரணம் சூரிய சந்திர மழை இவைகளெல்லாம் இருந்தால்தான் இந்த உலகத்திலே தானிய விளைச்சல் இருக்கும். இந்த உலகம் வந்து ரொம்ப சுபிஷ்டமாக இருக்கும். அதனால் அப்படிப்பட்ட ஒரு சௌபாக்கியத்துக்காக நம்ம வணங்கக்கூடியது யாரை என்று சொன்னால் ஆரோக்கியத்தை தரக்கூடிய அந்த சூரியனை, ஆற்றலை தரக்கூடிய சூரியனை, ஆத்மசக்தியை தரக்கூடிய ஒரு சூரியனை. பகவானை வணங்குகின்ற பொழுது முதல்ல சூரியனை, முதல் பூஜையே அதுதானே. இப்போ வேற ஒன்று வேண்டாம், ஒரு சிம்பிளாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன் பாருங்கள். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் ரெண்டு பிரபந்தம் பண்ணார். அந்த ரங்கநாதர்கிட்ட அவர் திருப்பள்ளி எழுச்சி பாடுறார். பகவானை எழுப்புகின்ற, பள்ளி எழுப்புகின்ற அந்த பாடலை பாடுகின்ற பொழுது முதல் வார்த்தையே சூரியனை சொல்லி தான் பாடுறார்.
முதல் வார்த்தையே சூரியனை சொல்லி தான் பாடுறார். இந்த பாசுரத்தை பாருங்க. கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான், கனையிருளகன்றது காலையம் பொழுதாய். எப்படி ஆரம்பிக்கிறாரு? கதிரவன் கதிரவன் சூரியன் குணதிசை கிழக்கு திசையிலே வந்துவிட்டான் இல்லையா? திருப்பள்ளி எழுச்சி. இந்த திருப்பள்ளி எழுச்சி ராமாயணத்தில் கௌசல்யா சுப்ரஜா ராம அப்படின்னுட்டு ஆரம்பிக்கிறார் இல்லையா? இது அழகான தமிழில் ஆரம்பிக்கிறார். கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான், கனையிருளகன்றது, இருளெல்லாம் அகன்றது. இருளகன்றதுன்னா அந்தகாரம் போயிட்டுடுன்னு அர்த்தம். சூரியனை எப்படி பண்ணணும்? எம்பெருமான் உள்ளே இருக்கிறதா நினைக்கணும். அங்கே சூரிய நாராயணன் ஜெகஜோதியாக இருக்கிறதா நினச்சிக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்? பெருமாளை வணங்க, எந்த பொருளை வணங்கினாலும் சர்வம் விஷ்ணுமயம் ஜெகத் என்கிற உணர்வோடு வணங்க வேண்டும். அந்த அடிப்படையிலே இந்த சூரிய நமஸ்காரம் அன்றைக்கு பண்ணுவது ரொம்ப சிறப்பு. அதுதான் இப்போ கதிரவன் குணதிசைன்னு ஆரம்பித்தார் இல்லையா? அந்த சூரிய நமஸ்காரம் முடிக்கும் பொழுது, அந்த திருப்பள்ளி எழுச்சி முடிக்கும் பொழுது மறுபடி சூரியனைத்தான் சொல்கிறார். அப்போ சூரியன், அந்த சூரிய நமஸ்காரம் எப்போ பண்ணணும் அப்படின்னு சொன்னால் எப்போ பண்ணணும்? சூரியன் அடிவானத்திலே தோன்றுவதற்கு முன்னாலே அந்த வழிபாட்டை ஆரம்பித்து சூரியனுடைய தோற்றத்தை பார்க்க வேண்டும். சூரியன் வந்த பிறகு பார்த்து பிரயோஜனம் கிடையாது. அடிவானத்திலே இருந்து செக்கச் செவேரன் அவன் மேலெழும்புகின்ற ஒரு காட்சியை பார்க்கின்ற பொழுதுதான் நமக்கு அப்படி பெருமாளே மேலே சங்கு சக்கர கதாதாரியாக எழுந்து வருகின்ற மாதிரியான ஒரு தோற்றம் நமக்கு கிடைக்கும். அப்போ வணங்க வேண்டும். அது முழுவதுமாக சூரியன் அந்த அடிவானத்திலிருந்து மேலே கிளம்பி விட்டான் அல்லவா? அப்போ இந்த கதிர்களெல்லாம் எல்லா இடத்திலேயும் ஒளி வீசும். அந்த நிலையிலே நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய இருள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி, இருள் அப்படிங்கிறது கலி, நம்மை பிடித்திருக்கக்கூடிய பீடைகள், நம்மை பிடித்திருக்கக்கூடிய கஷ்டங்கள், நம்மை பிடித்திருக்கக்கூடிய நோய்கள், நம்மை பிடித்திருக்கக்கூடிய வறுமை, இவ்வளவும் எப்படி ஒரு இருட்டிலே ஒரு வெளிச்சம் பாய்ந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிவிடுமோ அதை போல இந்த அந்தகாரமாகிய இருள் விலகும். அதைத்தான் சொல்றாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த புஷ்பங்களெல்லாம் மலரும். இந்த சூரிய ஒளிபட்டு கமல மலர்களெல்லாம் மலரும், கமல மலர்களெல்லாம் மலரும். இந்த இடத்துல அதைத்தான் சொல்றாரு. கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ. சூரியன் சூரியனை பார்த்து வணங்க வேணாம். அன்னைக்கு அஷ்டமி வேற, கண்ணனுடைய ஒரு நாள் இல்லையா? கண்ணனுடைய நாள். கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ. கதிரவன் வருது இல்லையா? கதிரவன் கனை கடல் முளைத்தனன் இவனோ. எப்படி இந்த தாமரை மலர்கள் அந்த பொய்கையில இருந்து தண்ணீர்ல இருந்து அப்படி தோன்றி விகசித்து செக்கச் செவேருன்னுட்டு இருக்குதோ அந்த மாதிரி இந்த பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கிழக்கு சமுத்திரத்திலே இருந்து ஒரு பூ முளைக்கிறதாட்டம் அந்த சூரியன் முளைக்கிறானா. கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ, கதிரவன் கனை கடல் முளைத்தனன் இவனோ, துடியிடையார் சுரிகுழல் பிழிந்து உதறி துகிலெடுத்து ஏறினர் சூழ் புனல் அரங்கா, தொடையத்த துவளமும் கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டரடிப்பொடி என்னும் அடியனை அளியன் என்று அருளி உன் அடியார்க்கு ஆட்படுத்தாய், உன் அடியார்க்கு ஆட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே. இப்போது அங்கே சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு நம்ம பூஜையில் என்ன பண்ணணும்? இந்த கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ, கதிரவன் கனை கடல் முளைத்தனன் இவனோ, துடியிடையார் சுரி குழல் பிழிந்து உதறி துகிலெடுத்து ஏறினர் சூழ்புனலரங்க, தொடையத்த துவளமும் கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டரடிப்பொடி என்னும் அடியனை அளியன் என்று அருளி உன் அடியார்க்கு ஆட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே. இது எல்லாத்தையும் நீங்கள் இணைச்சி பாருங்க. கிழக்க சூரியன், உள்ளுக்குள்ளே இருந்து பகவான், பூஜை அறையில் விளக்கு வச்சு பகவானை அப்படியே அந்த திறந்து திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறோம். மூன்றையும் ஒன்றாக நீங்கள் நினைத்து பார்த்தால் எவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆனந்தத்தை இழக்கலாமா?